பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது.
எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க அப்பா தலைவராக இருக்கணும்னு ஆசை. ஆனால் எங்கள் அப்பா ஆல்ரெடி தலைவர். ஹாப்பி பர்த்டே அப்பா.
தமிழகத்தில் மிக பிரபலமான தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவையின் நிறுவன தலைவரும் வர்த்தகர்களின் பாதுகாவலர் இளஞ்சிங்கம் பிரபல வழக்கறிஞர் டாக்டர்.ஜேகே என்கின்ற பி.ஜோதிகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவையின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முதல் நிகழ்ச்சியாக டாக்டர்.ஜேகே என்கின்ற பி.ஜோதிகுமார் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து புத்தகம் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றார். அதன் பின் மாண்புமிகு நீதி மற்றும் சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்ற அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதேபோல் தமிழக அமைச்சர்கள், திமுக முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என பலரை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றார். அதைத் தொடர்ந்து பகல் 12 மணி அளவில் தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவையின் தலைமை அலுவலகத்தில் டாக்டர்.ஜிகே என்கின்ற பி.ஜோதிகுமார் அவர்கள் பிறந்தநாள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். இதில் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தேசிய கட்சி மாநில தலைவர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், வியாபார சங்க தலைவர்கள், SRM பல்கலைக்கழகத்தில் வழக்கறிஞர் படிக்கும் மாணவர்கள் என பலர் பேர் நேரில் வந்து கலந்து கொண்டு வர்த்தகர்களின் பாதுகாவலர் இளஞ்சிங்கம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் MA Kichcha Ramesh, மாநில தலைமை நிலைய செயலாளர். இன்று அருமை நண்பர் தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவையின் மாநில தலைவர் JK Jothikumar அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க அவருடைய மாநில அலுவலகமான வளசரவாக்கத்தில் வந்திருக்கிறோம். வியாபாரிகள் சங்கம், வணிகர் சங்கம் எப்படி வணிகர்களுக்காகவும் வியாபாரிகளுக்காகவும் குரல் கொடுக்கின்றதோ அதே நோக்கத்தோடும் அதே நல்ல எண்ணத்தோடும் நமது அருமை நண்பர் JK Jothikumar அவர்கள் இந்த வர்த்தக பேரவை துவங்கியுள்ளார். அவர் துவங்கியுள்ள நாள் முதல் அவரை நான் பின்தொடர்ந்து அவருடைய சமூக வலைதளம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். வியாபாரிகளுக்காக வணிகர்களுக்காகவும் ஒரு நன்மை என்று தெரிந்தால் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து ஒருமித்த கருத்தோடு போராடுவதற்கு நம்ம தமிழ்நாடு வணிக சங்கம் பேரவைகள் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு வந்திருக்கும் பொருளாளர் ஐ மோகன் அண்ணா அவர்களும், செயலாளர் இசக்கி அண்ணன் அவர்களுக்கும், நமது ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க காத்து கொண்டு நன்றி, வணக்கம்.
தேசிய வர்த்தக பேரவையின் அண்ணன் JK அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தென்சென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் மோகன்.
JK அவர்கள் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன்.
சுரேஷ்குமார் ஆழ்வார் நகர் JK அண்ணா அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவை தலைவர் அண்ணன் டாக்டர் ஜோதிகுமார் அவர்களின் பிறந்தநாள் இன்று. அண்ணனுக்கு எப்பொழுதுமே வருடந்தோறும் அவருடைய பிறந்தநாள் அன்று ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளும் ஆர்ஃபனேஜில் அந்த மக்களுக்கு விருந்துகளும் எப்பொழுதும் தருவார். அண்ணன் பிறந்த நாளிலே அனைவரும் நாங்கள் வாழ்த்த வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணனுக்கு எப்பொழுதும் நாங்கள் வாழ்த்த தயாராக இருக்கிறோம்.
என் பேர் விஸ்வாதுரை. அண்ணனுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கங்க. இன்றைக்கி தம்பிக்கு பிறந்த நாள், அது வந்து சந்தோஷப்படுறோம். உங்கள் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி. மக்கள் பணி நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் மீண்டும் மீண்டும் பெருசாக வாழ்த்துக்கள்.
தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்றப் பேரவையின் தலைவர் ஜோதிகுமாருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்கு வாழ்த்த வந்ததற்கு நன்றி. And many more happy returns of the day Mister Jothikumar. அவர் வந்து அவருடைய பேரவையில் வந்து பெரிய லெவலில் வரணும், இந்தியா லெவலில் வந்து டாப்பில் வரணுன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இன்னும் நிறைய சாதிக்கணும், சரித்திரம் படைக்கணும், இந்த சமுதாயத்தில் உயர்ந்தமைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா.
ஜோதிகுமார் அவர்கள் மென்மேலும் பல்லாண்டு வாழ என்று இசை அஞ்சலியா சார்பாக நானும் எனது குழுவில் ஆஸ்தான பாடகரான திரு வெங்கடேசன் இணைந்து ஒரு பாடல் பாட இருக்கின்றோம்.
நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும். இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும்.
நலம் வாழ என்னாலும் எங்கள் வாழ்த்துக்கள், தமிழ் கூறும் பல்லாண்டு என் வாழ்த்துக்கள்.